சினாடு அமைப்பினர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலகத்திற்குள் நுழைய முடியாது. மக்களின் பாதுகாப்புக்கும் திருச்சபைகளின் பாதுகாப்பு ஒழுங்கிற்கும் குந்தகம் விளைவிக்கும் எந்த காரியத்தையும் நடைபெற விடமாட்டோம். கண்டிப்பாக மக்கள் அச்சப்பட வேண்டாம்.
மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இன்னும் யாரும் உள்ள வரக்கூடாது, வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக வர முடியாது. தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் உங்களது பங்கை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
Pirambu யூடியூப் சேனலுக்காக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அனைவராலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட இரண்டு கட்ட தேர்தல்கள் மிக வெற்றிகரமாக முடிந்துள்ளது. தற்பொழுது திருமண்டல மீட்பு இயக்கத்தின் செயலாளராக இந்த தேர்தல் நடவடிக்கைகளை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக அண்ணன் அதனாசிஸ் அவர்களுக்கும் அவர்கள் நடத்தும் Pirambu யூடியூப் சேனலுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண்டல மக்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தாய்மார்கள் மற்றும் இளைஞர்கள் அனைவருக்கும் இது ஒரு புது உத்வேகத்தை அளிக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் தொடர்கிறோம். இரண்டு கட்ட தேர்தல் முடிந்துவிட்டாலும் இந்த தேர்தல் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அனு அனுபவத்தை தான் தருகிறது. இரண்டு பலம் பொருந்திய அணிகளுக்கு இடையில் ஒரு புதிய இயக்கமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் என ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு துளிர்விட ஆரம்பித்தவுடன் நடக்கும் இந்த தேர்தல் என்பதால் முழு அளவில் இயக்கம் ஒரு பெரிய நிலையை ஏற்படுத்த முடியவில்லை என்றாலும் இயக்கம் அதால் முடிந்த அளவுக்கு போராடி, உதாரணத்திற்கு யாருமே போராடாத அந்த சமயத்தில் முழுமையாக குருவானவர்கள் மாறுதல் போன்ற கடினமான சூழல்களில் நமது குரலை ஓங்கி ஒலித்ததின் விளைவு இன்று S D K அணியினர் அதை பலனை அனுபவிக்கிறார்கள். இருப்பினும் மனதார இயக்கம் வாழ்த்துகிறது. அவர்கள் மென்மேலும் வளர வேண்டும், திருமண்டலத்தில் நன்மைகள் நிறைய செய்ய வேண்டும் என்ற ஆசையோடு வாழ்த்துகிறோம்.
இந்த காரணத்துக்காக தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தின் மேலே நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று இயக்கமாக வருவாங்க, அதாவது மாற்று அரசியல் சக்தியாக வருவாங்கன்னு நினச்சாங்க. எதற்காக வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் S D K Rajan அண்ணன் அவர்களை வந்து ஆதரித்தோம் என்று ஏற்கனவே நம்ம சமூக வலைதளங்களில் சொல்லிட்டு தான் இருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அது சரியான முடிவா அப்படிங்கிறத ஒரு தெள்ளம் தெளிவாக நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்.
அதாவது பொதுவாகவே இரு அணிகளுக்கும் ஒரு அறுபது சதவிகிதம் ஏற்ற இறக்கம் இருக்கும். மொத்தமாக ஒரு நாற்பது சதவீத டிசி மற்றும் குருவானவர்கள் எப்பொழுதும் நடுநிலையாகவே இருப்பார்கள். அவர்கள் என் எல் இவர்கள் சால்வை அணிவித்தாலும் வாங்கிக் கொள்வார்கள், அவர்கள் சால்வை அணிவித்தாலும் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அவர்களது போக்கு கடைசியில்தான் தீர்மானிக்கப்படும். அது நியாயத்தின் பக்கம் பெரும்பாலும் இருக்கும். குறைந்தபட்ச நியாயத்தின் பால் அவர்களது வாக்குகள் மாறும். இதை கருத்தில் கொண்டு இயக்கம் ஒரு மாற்று அணியாக நிற்க வேண்டும் என்று பிரயாசப்பட்டோம். ஆனால் நேரம் குறுகியதால் இருக்கும் பொழுது சிற்சில மாற்றங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்டோம். நம்முடைய செயல்பாடுகளால் மீண்டும் மாற்றம் எதுவும் நிகழாதபடி அதே நிலை ஏற்படும் பட்சத்தில் நிறைய பிரச்சனைகள், நிறைய பேரோடு ஏச்சு பேச்சுக்கள் எல்லாம் கேட்க வேண்டி வரும் என்பதால் இந்த நேரத்தில் நம்முடைய நிலைப்பாடு மாற்றத்தை குலைப்பதற்கு ஏதுவாக இல்லாதபடிக்கு நாங்கள் இயக்கம் இந்த நிலையில் ஏதாவது ஒரு அணிக்கு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று விரும்பினோம். மானசீகமாக மனது சில காரியங்களை ம மறந்தாலும் உண்மையாகவே இது சற்று ஏமாற்றம்தான்.
மக்களுக்கும் ஏமாற்றம் தான் நினைக்கிறீங்க?
மக்களுக்கும் ஏமாற்றம்தான், இயக்கத்திற்கும் ஏமாற்றம்தான்.
இல்லை, அப்போ நன்றி. உண்மையிலே நீங்கள் உங்களுடைய மனதை தெரிந்து சொன்னதுக்கு நன்றி. ஏன்னா நிறைய மக்களும் இதுதான் பார்க்குறாங்க, ஒரு ஏமாற்றமாகவே கருதுகிறார்கள். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நாற்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மையாக முதலே வந்திருந்தனா என்ன பண்ணிருக்கலாம், நம்ம கண்டிப்பாக தேர்தலை எதிர்த்து கொண்டு இருக்கலாம்ல.
இல்லை இல்லை, இந்த நாற்பது சதவீதம் எப்பொழுதுமே முதலாவது வரமாட்டார்கள். இப்பொழுது இயக்கம் வளர வேண்டிய இடத்தில் இருக்கிறது. இயக்கம் முதலில் தெளிவாக சில காரியங்களை புரிந்து கொள்ள வேண்டும். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் வெறுமனே ஆன்டி டிஎஸ்எஃப் அந்த ஒரு கான்செப்டுக்காக மட்டும் ஆரம்பிக்கப்பட்டது அல்ல. அது ஒரு பார்ட். அதற்கு பின்பு சினாடில் இழந்துவிட்ட உரிமைகளை மீட்க வேண்டும், நம் முழு தவறுகளையும் சரி செய்ய வேண்டும்.
பெற வேண்டும் கண்டிப்பாக.
இப்படி முழுமையாக கர்த்தருக்கு பிடித்தமான திருச்சபைகளை உருவாக்கும் வரைக்கும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் தொடரும் என்ற உறுதியை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இன்னும் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அணியோடு போய் சேர்ந்துருக்கீங்க, ஒருவேளை அவர்கள் நிர்வாகத்திற்கு வந்தது பிறகு இந்த மாதிரி குறைந்தபட்ச செயல் திட்டங்களை செயல்படுத்தாமல் போனால் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
அரசியலே நம்பிக்கைதான்.
வாழ்க்கை நம்பிக்கை தான்.
இந்த அரசியலும் அப்படித்தான்.
சரி சரி
முழுமையாக நம்புகிறோம், சரிவர செய்வார்கள் என நம்புகிறோம்.
சரி.
சரிவர செய்யவில்லை என்றால் அந்த யூகத்திற்கே நாம் விடை கொடுக்கக்கூடாது.
சரி, நம்புவோம் கண்டிப்பாக.
நம்புவோம் நம்புவோம் சரியாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம்.
கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அந்த அணியினரும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு நிலைப்பாடை எடுத்து போட்டியில் வருகிறார்கள். அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு, அவர்களுக்கான நிலை எப்படி இருக்கும் என்பது உங்களுடைய கணிப்பு?
சரியாக, மிகச்சரியாக சொல்ல வேண்டும் என்றால் எஸ்டிகே அணியினர் சற்று வருத்தப்படத்தான் செய்வார்கள். இது முயல் ஆமை கதையைத்தான் நினைவுபடுத்துகிறது. இங்கு நிறைய அணியின் முக்கிய தலைகள் அனைவரும் வெற்றி பெற்றுவிட்டனர் எஸ்டிகே அணியில். டிஎஸ்எஃப் அணியை பொறுத்தவரை அணியில் பெரிய தலைவர்கள் இல்லை. பெருந்தலைவர்கள் ஒரு மூன்று பேர் தான். மீதி அனைவரும் எடுத்துக்கொள் கொள்வார்கள். அவர்கள் தலைவர்களை தற்காலிகமாக எடுத்துக்கொள்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு வியூகத்தின் அடிப்படையில் அது பலம்தான், பலவீனம் கிடையாது. யார் சென்ற முறை தேர்தலில் வெற்றி பெறும் பொழுதும் எஸ்டிகே அணியினர் நிறைய இடத்தில் வெற்றி வெற்றி பெற்றிருந்தார்கள். டிஎஸ்எஃப் அணியினர் தங்களது செயல்பாட்டின் மூலமாக அப்பொழுது நாங்களும் சேர்ந்துதான் சேர்ந்துதான் உழைத்தோம்.
நீங்களும் கூட இருந்தீங்க இருக்கும்.
நிறைய கடின உழைப்பின் பின்பாக ஒரு வெற்றி கிடைத்தது.
கண்டிப்பாக
இப்பொழுதும் அவர்களது உழைப்பு சற்று அதிகமாகத்தான் இருக்கிறது.
அபாரமானதாக இருக்குது.
ஆம், கண்டிப்பாக கண்டிப்பாக பாராட்ட வேண்டும்.
கண்டிப்பாக பாராட்ட தான் செய்யணும்.
ஏன்னால் வாய்ப்பே இல்லை என்று தெரிந்த பின்பும் அவர்கள் போராடும் அந்த யுக்தியை நான் மனதார பாராட்டுகிறேன்.
தெரிந்த பிறகும் கண்டிப்பாக
எஸ்டிகே அணியினரை பொறுத்தவரை இன்னும் சற்று வேகமும் விவேகமும் களத்தில் வேண்டும் என்பதே எனது கருத்து. தேர்தலில் கடைசி கட்டம், அந்த தேர்தல் நடக்கும் அந்த ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய நேரம் வரை வியூகங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், சில வாக்குகள் மாறிக்கொண்டே இருக்கும்.
வரைக்கும் இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆகவே ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி ஃபால்ட் ஒரு அணியை தோற்கடித்துவிடும் என்பது என்னை விட அதிக சீனியர், அரசியலில் சீனியராக இருந்தாலும் அண்ணன் எஸ்டிகே ராஜன் அவர்கள் புரிந்து கொண்டு தான் இருப்பார்கள் என்றே நம்புகிறேன்.
உண்மை, யதார்த்தமான உண்மை.
இருப்பினும் நாம் நாம் சொல்ல வேண்டிய ஆலோசனைகள் தோழமை இயக்கமாக இன்னும் சற்று வேகமும் கூடவே விவேகமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்பதே எனது கருத்து.
விவேக் கண்டிப்பாக
நீங்கள் தவறாக நினைத்தாலும் பரவாயில்லை, வெற்றிக்காக நாங்கள் தோழமைக்கு குரல் கொடுக்கும் அந்த நேரத்தில் இந்த பதிவையும் நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
இல்லை. உங்களுடைய ஆலோசனைகள் அங்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா? உங்களுடைய ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறதா? இல்லை என்றால் அவர்கள் வேற நாங்கள் வேற அப்படிங்கிற மாதிரியே போகிற மாதிரி முயற்சி பண்ணுறீங்களா? கொஸ்டின்.
ஒரு நிர்பந்தமான கேள்வி.
ம் அதான் ஏன்னா தோழமை இயக்கம்னு சொல்கிறீங்க. நாளைக்கு இந்த வெற்றி தோல்வி உங்களையும் சேர்ந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவோம் வரும்.
இல்லை, வெற்றி தோல்வி என்பது நான் வந்து அணி மாற்றத்தை வெற்றி தோல்வி என்று நான் கருத மாட்டேன். கர்த்தருக்கு பிடித்தமான திருச்சபைகள் வரும் வரை நமக்கு வெற்றி கிடையாது.
கண்டிப்பாக
அணி மாற்றம் மற்றும் வெற்றி கிடையாது.
உண்மை.
ஆகவே இயக்கத்தின் செயல்பாடு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஒன்று, அங்கு SDK அணியினர் சுற்றி இருக்கும் ஒரு கூட்டம், அவர்கள் ஏற்கனவே தேர்தல்களை சந்தித்தவர்கள், நிறைய அனுபவம் வாய்ந்தவர்கள். ஆகவே அவர்கள் நம்முடைய ஆலோசனையை கேட்பார்கள் என்று நான் ஒருபோதும் எண்ணவில்லை. நானும் நாமாகவே போய் ஆலோசனை சொல்லும் அளவிற்கு நாமும் அந்த இடத்திற்கு தயாராக தயாராக இல்லை.
தயாராக இல்லை, தயாராக இல்லை.
ஆகவே அவர்கள் அவர்களது வெற்றியை உறுதி செல் செய்வார்கள் என்று நம்புகிறேன். ஆனாலும் வெற்றி சிறக்க செய்பவர் கர்த்தர் ஒருவரே. நம்முடைய காரியங்கள் எல்லாம் விருதா, கர்த்தரே வெற்றி சிறக்க செய்வார், அவர் சித்தப்படி நடக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
திருமண்டல மீட்பு இயக்கம் அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகரப்போகிறது?
இது நிறைய பேர் கேட்கிறார்கள். திருமண்டல இயக்கம் இப்பொழுது டிஎஸ்எஃப் அணியிடம் இடமிருந்து SDK அணியினர் திருமண்டலத்தை நிர்வாக ரீதியாக எடுத்துக்கொண்ட பின்பு இந்த இயக்கம் கலைக்கப்பட்டு விடுமா?
ஆ கரெக்ட்.
இயக்கத்தின் தேவைகள் தீர்ந்து விட்டதா? மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கம் இது. பல ஆண்டுகளாக நிறைய பேர் யோசித்து செயல்படுத்த முடியாத திட்டம் இது. உடனடியாக கலைக்கப்படும் எந்தவித முன்னேற்பாடும் கிடையாது. இது தொடர்ச்சியாக ஆலமரம் போல் விருட்சமாக வளரும் என்ற உத்தரவாதத்தை கண்டிப்பாக கர்த்தருக்குள் மக்களுக்கு தருகிறோம். ஏனென்றால் பிற்காலத்தில், இப்பொழுது சொல்லலாம், பிற்காலத்தில் இந்த இயக்கத்தின் தேவை அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இப்பொழுது கடினப்பட்டாலும் இயக்கத்தை வளர்க்க எங்களுக்கு சிரமம் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக இயக்கத்தை வளர்த்தெடுப்போம். அந்த இயக்கம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு மட்டும் இல்லாமல் இந்த சினாடுக்கே ஒரு முன்னோடியாக இருக்கும் என்ற நல்ல உத்தரவாதத்தையும் மக்களுக்கு நாங்கள் தருகிறோம்.
எப்படி வந்து மக்களை அணுக போகிறீர்கள்? உங்கள் வந்து உங்களை வந்து மக்கள் அணுக வேண்டும் என்றால் எப்படி அணுக வேண்டும்? இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெடியாக இருக்காங்க. முக்கியமாக பெண்கள்கிட்ட எப்பவும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்குது. உங்களை எப்படி சந்திப்பது, எப்படி வந்து அவர்களை புதியவர்களை எப்படி நீங்கள் ஒருங்கிணைக்க போறீங்க, அதை குறித்து நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க ஒரு தெளிவு கிடைச்சிடும் அவங்களுக்கு.
தேர்தலுக்கு பின்பு ஓய்வு பெற்ற குருமார்களை சந்திக்கும் திட்டம் இருக்கிறது. நல்ல குருவானவர்கள், அரசியல் செய்யும் குருவானவர்கள் அல்ல, நல்ல குருவானவர்களின் ஆலோசனைகளை கேட்டு எந்தெந்த சபைகளில் யங்ஸ்டர்ஸ் வர்றாங்களோ அவங்கள எல்லாம் சேர்த்து நிறைய ஜெபித்து அவர்களுக்கு பிப்ளிக்கலாக நிறைய பாயிண்ட்ஸ் கொடுத்து அவர்களை மோல்டு பண்ணி எப்படி யுத்தம் செய்ய வேண்டும், எப்படி நம்ம நல்ல கருத்துக்களை மக்களிடம் விதைக்க வேண்டும் என்ற ட்ரைனிங்லாம் நம்ம கொடுத்து இதை நல்ல விதமாக நம்ம கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தி அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற திட்டம்.
கண்டிப்பாக அரசியலுக்குள் ஆ ஆன்மீகம் இருக்கவே வேண்டும்.
அது புதியவர்களால் தான் அது நடக்கும். கண்டிப்பாக
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருமண்டல மீட்பு இயக்கத்திற்கு எப்பொழுது ஒரு அலுவலகம் துவங்கப்படும்?
இப்பொழுதே பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அலுவலகம் வந்த பின்பு மனுக்கள் பெறப்படும்.
கண்டிப்பாக
எல்லா பிரச்சனைகளையுமே நிர்வாகிகள் தீர்த்து வைக்க முடியாது.
தீர்க்க முடியும். கண்டிப்பாக
ஏனென்றால் நிர்வாகிகள் ஒரு சார்பானவர்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் ஒரு சார்பான இயக்கம் அல்ல.
கண்டிப்பாக.
ஆகவே நடுநிலையாக இருந்து சில ஊர்களில் இருக்கும் பிரச்சனைகளை கவனத்தில் கொண்டு பிரச்சனைகளை தீர்க்கும் இடத்திற்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கம் கண்டிப்பாக முயற்சி எடுக்கும். ஊர்களில் சமாதானம் நிலவ நல்ல முயற்சிகள் எடுத்து அதில் கர்த்தரின் துணையோடு வெற்றியும் பெறுவோம் என்ற உறுதியை உங்களுக்கு சொல்கிறோம்.
முக்கியமான ஒரு கேள்வி. இந்த திருமண்டல தேர்தல் நடத்துவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினாடால் அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட அந்த வரப்பிரசாத் ஐயா இது வரைக்கும் வரல. இந்த பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாமினேஷன் ஒன்று கொடுப்பாங்க. அப்பொழுது வந்து யாருடைய பங்கு அதில் அதிகமாக இருக்கும்? அதற்கு பிறகு ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா சினாடோட கை ஓங்குமா, இல்லாட்டினா வந்து முழு தேர்தல்களையும் இவர்கள் நடத்தி முடித்து விட்டு போவார்களா? அதற்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய யூகம். இவர்கள் ஒருவேளை அனைத்து தேர்தல்களையும் முடித்த பிறகும் கண்டிப்பாக என்ன பண்ண போகிறாங்க, ஒரு பிஷப் ஒரு கமிஷனரி வரதான் போகிறாங்க. அவருடைய செயல்பாடு இந்த தேர்தலை ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, மாற்றத்தை ஏற்படுத்துமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில்.
பேராயரை பொறுத்தவரை பொறுப்பு பேராயர் வருவார் என்று நான் நினைக்கவில்லை.
தற்பொழுது வர மாட்டார் கண்டிப்பாக.
ஆனால் சட்டப்படி பேராயர் இல்லாத தேர்தலை அணுக முடியுமா என்பதும் சற்று சந்தேகத்திற்கு இடமான விடயம்தான். எப்படியாவது பேராயரும் இணைந்து வந்தால் முழுமையான ஒரு தேர்தலாக வரும். கண்டிப்பாக மாண்புமிகு நீதியரசர் அவரால் முடிந்தவரை தேர்தலை நியாயமாக செவ்வனே நடத்தியிருக்கிறார். அவருக்கு எங்களது மனமார்ந்த பாராட்டுதல்கள். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார், உங்களுக்கு துணை நிற்பார். ஏ ஏற்பட்ட மனக்குழப்பம், உங்களை பற்றியன தூஷண வார்த்தைகள், தூற்றப்பட்ட வார்த்தைகள் அனைத்திலும் நீங்கள் பொறுமையாக இருந்து வெற்றி சிறக்க கர்த்தர் உங்களுக்கு உதவினார் என்று சொன்னால் மிகையாகாது.
ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலை குறித்த அந்த வழக்கு மீண்டும் வர இருக்கிறது. அதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தேர்தல் நடத்துவதற்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகணும்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஒருவேளை இந்த தேர்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது தடை என்று சொல்லியோ திரும்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்படியோ வரதா இருந்ததுன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தோட நிலை நிலைப்பாடு என்னதுவாக இருக்கும்?
இந்த தீர்ப்புகள் எப்படியும் இந்த தேர்தலுக்கு முரணாக வராது என்பது எனது கருத்து. அப்படியே வந்தாலும் சினாடு அமைப்பினர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அலுவலகத்திற்குள் நுழைய முடியாது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கமாக கண்டிப்பாக திருமண்டல அலுவலகத்தை முற்றுகையிடுவோம். இதை சட்ட போராட்டமாக நாங்கள் எடுத்து முன்னெடுப்போம். மக்களின் பாதுகாப்புக்கும் திருச்சபைகளின் பாதுகாப்பு ஒழுங்கிற்கும் குந்தகம் விளைவிக்கும் எந்த காரியத்தையும் நடைபெற விடமாட்டோம் என்பது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் ஒரு கொள்கையாகவே, மக்களுக்கு உறுதிமொழியாகவே நான் சொல்கிறேன்.
ஒரு உறுதிமொழி, ஒரு அஷூரன்ஸ்.
கண்டிப்பாக மக்கள் அச்சப்பட வேண்டாம்.
மக்களுடைய ஆதரவு இல்லாமல் இன்னும் யாரும் உள்ளே வரக்கூடாது, வர முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக வர முடியாது. தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் உங்களது பங்கை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம். நீங்கள் தொடர்ச்சியாக உங்களது வெற்றியை நிலைநாட்ட கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார்.
சரி,
கண்டிப்பாக கர்த்தரின் துணையோடு இயக்கம் தோளோடு தோள் நிற்கும். உங்களுக்கு எல்லா காரியத்திலும் நாங்கள் உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க முயற்சிப்போம். கண்டிப்பாக போராடுவோம். போராளிகளுக்கு என்றுமே ஓய்வு கிடையாது.
உங்கள் மனதிலிருந்தும் மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறீர்கள். நன்றி அண்ணா.
மிக்க நன்றி. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமே, நீ மீண்டும் சுகித்திருப்பாய் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.